விண்வெளி வீரர் பார்த்துடலாமா என்னன்னு சொல்லிட்டு, விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா இன்று இந்தியா வருகிறார். புதுடெல்லி, ஆகஸ்ட் பதினேழு. அமெரிக்காவின் ஆக்சியம் ஃபோர் திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று திரும்பிய இந்திய விண்வெளி வீரரான சுபான்ஷு சுக்லா இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்தியா வருகிறார். இதற்காக அவர் விமானத்தில் டெல்லி புறப்பட்டார். விமானத்தில் அமர்ந்து இருக்கும் புகைப்படத்தை அவர் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டு உள்ளார். அதில், இந்தியாவுக்கு வரும் இந்த தருணத்தில் என் இதயத்தில் ஒரு விதமான உணர்வுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. கடந்த ஒரு ஆண்டாக பழகிய நண்பர்களை விட்டு பிரிவது வருத்தமாக உள்ளது. அதே நேரம் சொந்த ஊரில் உள்ள நண்பர்களையும் குடும்பங்களையும் குடும்பத்தினரையும் சந்திக்கப் போகிறேன் என்பதில் மகிழ்ச்சியாக உள்ளது. வாழ்க்கை என்றால் இதுதான், ஒரே நேரத்தில் அனைத்தும் என்று குறிப்பிட்டு உள்ளார். இந்தியா வரும் சுபான்ஷு சுக்லா டெல்லியில் வருகிற இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாம் தேதிகளில் நடைபெறும் தேசிய விண்வெளி தின விழாவில் கலந்து கொள்கிறார். இதையடுத்து பிரதமர் மோடியை சந்திக்க உள்ளார். அதன் பிறகு தனது சொந்த ஊரான லக்னோவுக்கு சென்று தனது பெற்றோர் மற்றும் குடும்பத்தினரை சந்திப்பார்.